He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
பொதுவாக பங்களாதேஷ் வந்து 10 மேட்சுக்கு 2 மேட்ச் நல்லா விளையாண்டுருவாங்க. எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக விளையாண்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு மேட்சாக நேற்று அமைஞ்சது. ஸ்ரீலங்காவுடைய துரதிர்ஷ்டம், பங்களாதேஷுடைய அதிர்ஷ்டம்னு சொல்லி சொல்லலாம். நேற்றைய போட்டி செம்மையான போட்டிங்க. சூப்பர் 4ல் வந்து முதல் போட்டி ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையே நடந்துச்சு. ரொம்ப பரபரப்பாக போய் நெகத்தை கடிக்கிற அளவுக்கு மேட்ச் வந்து கடைசியில் போச்சு. இந்த மதில் மேல் பூனைம்பாங்கல்ல, கடைசியாக பூனை இந்த சைடு குதிக்குதா அந்த சைடு குதிக்குதா அப்படிங்கிறதே தெரியாது. கடைசி செகண்டில் தான் அது எந்த பக்கம் குதிக்குன்னு தெரியும். அந்த மாதிரியான ஒரு போட்டி. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண ஸ்ரீலங்கா 168 ரன்களை எடுத்தாங்க. இதை தொடர்ந்து 169 எடுத்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி பங்களாதேஷ் இறங்கினாங்க. பங்களாதேஷ் ஆரம்பத்திலே 2 விக்கெட்டை இழந்தாலும் தௌஹீத் கிரிடாய் ஒரு 58, ஹசன் ஒரு 61, இவங்களுடைய சிறந்த பங்களிப்புனால ரொம்ப ஈஸியாக டார்கெட்டை நோக்கி பயணிச்சாங்க. கடைசி ஓவருக்கு பங்களாதேஷ்க்கு 5 ரன்கள் தேவைப்பட்டது. 4 விக்கெட்டுகளை இழந்திருந்தாங்க. யார்? ஹசன் ஹிரிடாய்லாம் அவுட் ஆகி போயிட்டாங்க. கடைசி ஓவருக்கு 5 ரன் அடிக்கணும், கைவசம் 6 விக்கெட் இருக்கு. ரொம்ப ஈஸியாக பங்களாதேஷ் அடிச்சிருவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. அதே மாதிரி தான் நடந்தது. ஃபர்ஸ்ட் பாலை ஃபேஸ் பண்ணது வந்து ஜாக்கர் அலி, பவுலிங் போட்டது வந்து ஸ்ரீலங்கா தரப்புல இருந்து முன்னாள் கேப்டன் ஷானகா. ஃபர்ஸ்ட் பாலே மனுஷன் ஒரு பவுண்டரியை விளாசிடுறாங்க. 6 பாலுக்கு 5 இருந்தது. அந்த பவுண்டரி போனோடனே 5 பாலுக்கு 1 ரன் அடிக்கணும். மேட்ச் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காக்காரங்களாம் எந்திரிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கு பிறகுதான் ட்விஸ்டே, அதுக்கு பிறகுதான் மேட்சே ஆரம்பமாகுது. என்னன்னா ஜாக்கர் அலி அடுத்த பால்ல ஒரு ஸ்லோ டெலிவரியை சானகா போடுறாப்புல. அதில் போல்ட் ஆகி குச்சியை விட்டு அவுட் ஆகி போறாப்புல ஜாக்கர் அலி. அப்போ 4 பாலுக்கு 1 ரன் அடிக்கணும். அடுத்து மெகதி ஹசன் இறங்குறாப்புல. எப்படி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபீல்டை ஃபுல்லாக ரொம்ப க்ளோஸாக டைட் பண்ணியிருக்காங்க. மூணாவது பாலை போடுறாப்புல. மூணாவது பால் டாட் பால். அடுத்து 3 பாலுக்கு 1 ரன் அடிக்கணும். அடுத்து நாலாவது பாலை போடுறாப்புல. நாலாவது பால் ஸ்லோவாக ஷார்ட் பாலாக போடுறாப்புல. அதை கீப்பர் கேட்சில் விட்டு மெகதி ஹசன் அவுட் ஆகுறாப்புல. களத்துக்கு வர்றது வந்து புது பேட்ஸ்மேன். இப்போ ரன்னர் அப் நின்று அந்த சமீம் வந்து கோவத்தில் பேட்டை தூக்கி எறிகிறான் மனுஷன். ஏன் அப்படின்னா ஓரளவு ஸ்டாண்டர்டாக வெல் ஸ்டாண்டர்ட் பேட்ஸ்மேனாக நிற்கிறது அந்த சமீம் தான். 12 பாலுக்கு 14 ரன் அடிச்சு ரன்னர் எண்ட்லேயே நிற்கிறாப்புல. மெகதி ஹசன் அவுட் ஆன உடனே பேட்டை தூக்கி கோவத்தில் எறிகிறான் மனுஷன். கடைசி 2 பாலுக்கு 1 ரன், உச்சக்கட்ட டென்ஷன். அஞ்சாவது பாலை சாணக்கா போடுறாப்புல. அப்படி பேட்ல வாங்கிட்டு மனுஷன் ஃபீல்டர் கைக்கு தான் போகுது. ஆனால் ஒரு ரன் ஓடுறாங்க. சமீம் என்ன சொல்லிட்டா, என்ன பண்ணிட்டாப்புல, முன்னாடியே ஓடி ஆரம்பிச்சிட்டான் மனுஷன். அடிச்சு பிடிச்சி ஒரு ரன் ஓடிட்டாங்க. அது ரன் அவுட் ரொம்ப க்ளோஸாக போய் மிஸ் ஆகுது. ஒரு பந்து மீதம் இருக்கிற நிலைமையில பங்களாதேஷ் வெற்றி பெற்றுட்டாங்க. ரொம்ப க்ளோஸாக போய் அந்த மேட்சை வந்து பங்களாதேஷ் வின் பண்ணியிருக்காங்க. பொதுவாக பங்களாதேஷ் வந்து 10 மேட்சுக்கு 2 மேட்ச் நல்லா விளையாண்டுருவாங்க. எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக விளையாண்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு மேட்சாக நேற்று அமைஞ்சது. ஸ்ரீலங்காவுடைய துரதிர்ஷ்டம், பங்களாதேஷுடைய அதிர்ஷ்டம்னு சொல்லி சொல்லலாம். இப்போ சூப்பர் 4ல் ஃபர்ஸ்ட் மேட்ச்சு பங்களாதேஷ் ஜெயிச்சதுனால ஃபைனலுக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பு பங்களாதேஷ்க்கு அதிகரிச்சிருக்கு. அதே நேரம் ஸ்ரீலங்காவுக்கான வாய்ப்பு குறைஞ்சிருக்கு. இந்தியாவுக்கு எதிராக ஸ்ரீலங்கா ஜெயிச்சா மட்டும்தான் அவங்க ஃபைனல் போகிறத பற்றி யோசிக்க முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.